வணக்கம் மக்களே, welcome to UN TechWorld channel. எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த 2025-26 கல்வியாண்டுக்கான RTE சேர்க்கை என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. RTE சேர்க்கையை தொடங்க தவறியதற்காக தமிழக அரசுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவமதிப்பு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. த ஹிந்து பத்திரிகையிலேருந்து ஒரு செய்தி வெளியாயிருக்கு. RTE சேர்க்கை தொடங்காததற்காக அவமதிப்பு மனு தாக்கல் செய்யப்பட்டது பற்றி. 2025-26 கல்வியாண்டுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டத்தின் கீழ் RTயின் கீழ் மாணவர் சேர்க்கையை தொடங்காததற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்க தலைவர் வி. ஈஸ்வரன் நீதிமன்ற அவமதிப்பு மனுவை தாக்கல் செய்துள்ளார். ஜூன் 10ஆம் தேதியன்று உயர்நீதிமன்றம் தனியார் பள்ளிகளுக்கு RTE சேர்க்கைக்கான கட்டணத்தை திருப்பிச் செலுத்துமாறு மாநில அரசுக்கு உத்தரவிட்டது. மேலும் மத்திய அரசிடமிருந்து நிதி பெறாததை அதன் சட்டப்பூர்வ கடமையை தாமதப்படுத்த ஒரு காரணமாக பயன்படுத்த முடியாது என்றும் கூறியது. தேசிய கல்விக் கொள்கை தொடர்பான பிரச்சனையிலிருந்து RTE கூறுகளை பிரிப்பது குறித்தும் பரிசீலிக்குமாறு மத்திய கல்வி அமைச்சகத்திடம் நீதிமன்றம் கேட்டுக்கொண்டது. இந்த தீர்ப்பை தொடர்ந்து பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சமீபத்தில் இந்த உத்தரவுக்கு எதிராக சிறப்பு விடுப்பு மனுவை SLP தாக்கல் செய்வதன் மூலம் அரசு உச்சநீதிமன்றத்தை அணுகும் என்றும் கூறினார். இந்த விவகாரம் முடிவு எடுக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக உச்சநீதிமன்றத்தில் ஒரு எச்சரிக்கை மனுவையும் தாக்கல் செய்துள்ளதாக திரு ஈஸ்வரன் கூறினார். RTE சேர்க்கை போர்ட்டலை திறப்பதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டதே இந்த அவமதிப்பு மனுவை தூண்டியதாக அவர் கூறினார். நீதிமன்ற உத்தரவை பின்பற்றுவதா இல்லையா என்பதை முடிவு செய்யும் வரை 6 லட்சம் பின்தங்கிய குழந்தைகளை காத்திருக்க அரசு வைத்திருக்க முடியாது என்றும் அவர் கூறினார். நிறைய பேர் கேட்குற கேள்வி 2025-26 ஆண்டுக்கான RTE திறக்கப்படுமா எப்படிங்கிறத பற்றி தான். பட் இதுவரைக்கும் எந்த ஒரு செய்தியும் தமிழக அரசு வெளியிடவில்லை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா RTE portal open பண்ணாலும் 2024க்கு உண்டான டீட்டெயில்ஸ் தான் இங்கே ஷோ ஆகுது. 2025க்கு உண்டான டீட்டெயில்ஸ் இதுவரையும் ஷோ ஆகவில்லை. கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவு கிடைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை குழந்தைகள் பள்ளியில் சேர்க்காதவர்களும் நிறைய கேள்விகளை கேட்டு வருகிறார்கள். ஆனால் இதுக்குண்டான விடை தமிழக அரசு தான் சொல்ல வேண்டும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.